சொல்லலாமா? என்னுடைய பெருமதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய அண்ணன் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் நடித்த படம் என்னுடைய அன்பு தம்பி லைக்கா சுபாஸ்கரன் தயாரிச்சிருக்கிறாரு. பெருமைக்குரிய இயக்குனர் சங்கர் அவர்கள் இயக்கிய இந்தியன் படத்தோட பாகம் 2 பார்த்தோம். எனக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. நாங்கள் ஒரே ஊர், நானும் அந்த கமல்ஹாசன் அவர்கள். அப்போ அவருடைய படங்கள் எல்லாம் முதல் காட்சி ஓடி போய் நானும் என் நண்பர்களும் பார்க்கறது. அவர் பக்கத்திலே இருந்து ஒரு முழு படத்தை, அவர் நடித்த படத்தை பார்க்குற அரிய வாய்ப்பை பெற்றேன். அது எனக்கு பெருமையும் மகிழ்ச்சி. பொதுவாக நம்ம எல்லாரும் திரைக்கலையை ஒரு பொழுதுபோக்கு அப்படிதான் நினைக்கிறோம். பொழுதை போக்குறதுக்கு இல்லை, நல்ல பொழுதாக ஆக்குறதுக்கு அப்படின்னு சில படைப்புகள் இருக்கு. திரைக்கலை என்பது அறிவியலின் ஒரு அழகான குழந்தை. அது ஒவ்வொரு தேசிய இனத்தின் அழகிய அழகிய கலை முகம் அப்படிதான் பார்க்கணும். அது குறிப்பா இந்த படம் ஒரு திரைக்கதை அமைச்சு எடுக்கப்பட்ட படம்னு சொல்ல முடியாது. அன்றாட நிகழ்வுகள்ல நாம சந்திக்கிற, நம்ம எதிர்கொள்கிற அவலங்கள், எவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொள்றோம், அதை நமக்கென்ன, நமக்கு எதுக்கு பிரச்சனை, நமக்கு எதுக்கு பிரச்சனை, நமக்கு எதுக்கு வம்பு என்று கடந்து போவதுதான் இந்த நாட்டுக்கே பிரச்சனை. அது தினந்தோறும் நாம சந்திக்கிற எதிர்கொள்கிற பிரச்சனைகளை எல்லாம் இந்த படம் மிக ஆழமாக அழகாக வலியுறுத்துது. ஒவ்வொரு உரையாடலும் ஒரு தத்துவம் போல இருக்கு. தொடக்க காட்சியில ஒருத்தர் தெருவில் சிறுநீர் கழிச்சிட்டு இருக்கான். அதை பார்க்கிற தம்பி ஜெகனுடைய கதாபாத்திரம், அவரு உந்தூர்ல ஏதாவது இருசக்கரத்தை ஏற்றி அதை தண்ணி அடிச்சு விட்டுருது. ஏ பார்த்து போடா அப்படின்னா நீ பாத்ரூம்ல போடாங்கிறதுல இருந்து ஒவ்வொரு செயலும் மாறுதலுக்கான ஒரு சிந்தனையா இந்த படம் விதைக்குது. அதுல உங்களுக்கு தெரியும், அண்ணா கமல்ஹாசன் அவர்களோட நடிப்பை நம்ம ஒவ்வொரு தோற்ற மாறுதலுக்கும் அவர் உடல் மொழியை மாற்றி அவர் நடிச்சிருக்கிற விதம், அதுக்கப்புறம் கூட நடித்த எல்லா கதாபாத்திரங்களுமே சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. முதல் பாகத்துக்கு இதில் இருக்கிற வேறுபாடு என்னன்னா, ஒரு பிரச்சனை நமக்குள்ள ஒரு உளவியலா ஒரு நோய் இருக்கு. இந்த பிரச்சனையை கேட்க யாராவது வரமாட்டாங்களா? இதை யாராவது வந்து சரி செய்ய மாட்டாங்களா? அது அப்ப இருந்தே வேத இதிகாச புராணங்கள் இருந்தே நமக்கு கற்பிக்கப்பட்டது. எவரோ ஒரு இறைதூதர் வருவார், ஒரு தேவகுமாரன் வருவான், ஒரு பரமாத்மா வருவார். இப்படியே இருந்து இருந்து இது ஏன் பிரச்சனை, ஓம் பிரச்சனை, இது நம்ம பிரச்சனை, நாட்டு பிரச்சனை என்று எண்ணாதனால வந்த சிக்கல் தான் இவ்வளவு இழிவும் அழிவும். கண்ணு முன்னாடி நம் நிலம் களவு போகுது, நீர் நஞ்சாகுது, காற்று நஞ்சாகுது, உணவு நஞ்சாகிட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம கவலையே படல. ஆனா அந்த படம் சொல்லுது, இப்ப யார் சரி செய்யறதுன்னு இருக்கு. சுத்தம் சுகம் தரும் என்று எல்லா சுகத்திலையும் எழுதி வைக்கிறாங்க. யார் இறங்கி கூட்டுறதுங்கிற கேள்வி யார்கிட்ட எழுது? அவரவர் வீட்டை சுத்தம் பண்ணுங்க, நாடு சுத்தமாயிருங்கிறதான் கோட்பாடு. அதை தான் படம் வலியுறுத்து. நாம வாழ்ற தெருவை கூட்டுவோம், தேசம் தானா சுத்தமாகும். இதை செஞ்சா நாடு சரியாயிரும். இது யாரோ வரணும் யாரோ வரணும்னு நினைக்கிறேன். என்னால முடியாத திரையில ஒரு கதாநாயகன் செய்யணும்னு நினைக்கிறேன், அதை செஞ்சா கைதட்டுறேன். இது உளவியல். ஆனா இந்த படம் என்ன சொல்லுது? நீ உன் வீட்டை சரி செய்யி. ஒரு இந்தியன் தாத்தா வரணும்னு நீ ஏன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க? வரல, என்ன பண்ணுவ? அப்ப நீ சரி செய்யி. நாம் ஒவ்வொருத்தரும் பகத்சிங்கா, ஒவ்வொருத்தரும் சுபாஷ் சந்திர போஸா மாறுவதை தவிர இங்க வழி கிடையாது. அதுதான் சொல்லுது. இப்ப நான் பேசிட்டு இருக்கும்போது அண்ணன் ஒரு இது சொன்னாங்க, நீங்க ஒரு அதிகாரி ஊழல் பெறார், லஞ்சம் பெறாருன்னா அதை சரி பண்ணிடலாம். ஒரு நேர்மையான நிர்வாகி வந்து சரி பண்ணிடலாம். ஒரு அரசியல் தலைவன் வந்து ஊழல் செய்யறான், லஞ்சம் செய்யறான், மோசமான ஆட்சி செய்யறான்னா அதை மாற்றுவதற்கான வாய்ப்பு, வலிமை மக்கள்கிட்ட இருக்கு. அடுத்த 5 ஆண்டுல மாத்திடலாம், தூக்கி போட்டுடலாம். ஆனால் மக்கள் கரப்ட் ஆயிட்டா, மக்களே ஊழல் மயமாயிட்டு லஞ்சம் மயமாயிட்டா ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு குட்டை நஞ்சாயிருச்சு, ஒரு குளம் நஞ்சாயிருச்சு, ஒரு ஏரி நஞ்சாயிருச்சு, தண்ணியை எடுத்து ஊத்திடலாம். ஒரு கிணறு நஞ்சாயிருச்சுன்னா தண்ணியை இறைச்சிட்டு வேற தண்ணியை நினைச்சிடலாம். கடலே விஷமாயிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால மக்கள் தெளிவடையணும். மக்களுக்குள்ள இப்ப ஒரு ஒரு இடம் வச்சுக்கிறீங்களேன், எங்க தெருவுல அந்த தெருவுல காசு கொடுத்துட்டு இந்த தெருவுல காசு கொடுக்காம போறீங்கன்னு மற்ற தெருவுல நீ போராடும் போது ரொம்ப கஷ்டம். அப்ப மக்கள் மாறணும். மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வரணும். அந்த மாற்றத்தை ஒரு திரைப்படம் செய்யணும்னு நினைக்கக்கூடாது, நம்ம ஒவ்வொருத்தரும் செய்யணும். ஆனால் இந்த படம் ஒரு ஆகச்சிறந்த விதையை ஒவ்வொரு இளைஞனுக்குள்ளேயும் விதைச்சிருக்கு. அது மிகுந்த பாராட்டுக்குரியது. அவர்களுக்கும் அதுல ரொம்ப தன்னை வருத்திக்கிட்டு ரொம்ப மெனக்கெட்டு நடிச்சிருக்கிற.
பாசத்திற்குரிய உலக நாயகன் எங்கள் அண்ணன் கமல்ஹாசன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். படத்தை எல்லாரும் பார்த்து பெரு ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா அப்பதான் இந்த மாதிரி சிறந்த படைப்புகள் தொடர்ந்து வரும். இது முழுக்க முழுக்க சொல்றேன், பொழுதுபோக்கா பார்க்காம கேடுகட்டு புறையோடியே அழுக்கு சமூகமா இருக்கிற, குற்ற சமூகமா இருக்கிற இந்த சமூகத்தை பழுது பார்க்கிற இது ஒரு கலையா இந்த படத்தை நீங்க பார்க்க. இந்த படத்தில் பங்கேற்று உழைத்த என்னுடைய அன்பு தம்பி ரவிவர்மன், கலை இயக்குனர் தம்பி அனிருத் ரவிச்சந்திரன், எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் நன்றி.
சார், படத்துல நிறைய காட்சிகள் சார் இங்க.
இல்லை, நீங்க 60 தம்பி 75 வருஷமா ஊறி போன ஊழல் லஞ்சத்தை ஒரு படத்துல ஒழிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. சரி, இந்தியன் 1 வந்துருச்சு, படம் முடிஞ்சிருச்சு, ஊழல் லஞ்சம் ஒளிஞ்சிருச்சான்னு கேட்டா பதில் இருக்கா? இல்ல இல்ல. இன்னும் 10 படம், இன்னும் 100 படம் எடுத்தா கூட இந்த ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க முடியாது. நீங்க இவர் மாறணும், அவர் மாறணும். அப்ப ஒவ்வொருத்தரும் ஊழல் லஞ்சத்திற்கு எதிராக மாறினால்தான் மாறும். அதுதான் படம் வலியுறுத்து. அந்த படம் வந்துருச்சு, போதும், நீங்க விடலையே, ஏன் ஊழல் லஞ்சம் ஒளியிலேயே? இன்னைக்கு ஒளிஞ்சிருச்சா சொல்லுங்க, சொல்லுங்க. அப்புறம் அது இருக்கிற வரை இந்த தேவை இருக்கத்தானே செய்யுது, இந்த படத்துக்கான தேவை இருக்கத்தானே செய்யுது. நோய் இருக்கிறதா மருந்து தேவைப்படுது இல்ல, நோய் இருக்கு மருந்து வேற.
மாநில அரசு சார்ந்த இன்னும் எந்தெந்த ஊர்ல பேசியிருக்கலாம்னு நினைக்கிறீங்க, பேசணும்னு நினைக்கிறீங்க?
ஊழலை பேசி என்ன செய்யறது?
இல்ல, இந்த படத்துல சொல்லி
இல்ல எல்லாரும் தான் பேசிட்டு இருக்கிறோம். நான் உங்ககிட்ட கேட்கிறேன், நீங்க ஊழல் லஞ்சத்துக்கு எதிரானவரா?
கண்டிப்பா.
எதிரான. நீங்க எதிரானவரா? அண்ணா நீங்க எதிரானவர். இங்க இருக்கிற எல்லாரும் ஊழல் லஞ்சத்தை வெறுக்கிறீங்க, எதிர்க்கிறீங்க. யாரு கொடுக்கறா, யாரு வாங்குறா? பதில் இருக்கா? நாட்டுல எல்லாருமே ஊழல் லஞ்சத்தை எதிர்க்கிறீங்க, வெறுக்கிறீங்க. அப்ப பிறகு யார் கொடுக்கறா, யார் வாங்குறா? பதில் இருக்கா? இங்க தன்னலத்திலிருந்து தான் பிறக்குது. பிறருக்கு யாருக்கும் கிடைக்காது எனக்கு கிடைக்கணுங்கிற எண்ணத்துலதான் ஊழல் லஞ்சம் பிறக்குது. கோயிலா முதல்ல போய் நான் கும்பிட்டு போயிடணும், சிறப்பு தரிசனம், வரிசையில நிக்க முடியல. அங்க தாயின் கருவறை பிரசவத்துக்கு போறேன்னா என்ன செலவானாலும் பரவாயில்ல, எப்படியாவது காப்பாத்திருங்கன்னு நீங்க மருத்துவர் கையை பிடிச்சு சொல்றீங்கல்ல, அந்த வார்த்தை தான் லஞ்சம். அப்ப எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லையா, காசு வச்சிருக்கான். அப்ப இயற்கை பிரசவம் கூட சிகிச்சை அறுவை சிகிச்சைக்கு போகுது, சிசேரியனா போகுது, லஞ்சம். தாயின் கருவறையிலிருந்து கோயில் கருவறை வரைக்கும் நீங்க காசு. அப்ப அதுதான் இருக்கா? 100 பேர் வரிசையில் நிக்கிறானா, 50 லட்ச ரூபா கொடுத்தா சீட்டு கிடைக்குமா? இதை கொடுத்து வாங்குறதுக்கு நிக்கிற, அங்கதான் பிறக்குது ஊழல் லஞ்சம். அப்போ தன்னலத்திலிருந்து தான் பிறக்குது. எதுவும் சரியா இருக்கணும்னு சொல்லி சரியா, நாம சரியா இருக்கணும். ஒவ்வொருத்தனும் சரியானா அதுதான் இந்த படம். ஒவ்வொருத்தரும் மாறணும் தம்பி. நான் இப்பதான் இவ்வளவு நேரம் சொன்னேன்ல, எனக்கு கிடைக்காது உங்களுக்கு கிடைக்கணுங்கிற எண்ணத்துலதான் பிறக்குது ஊழல் லஞ்சம். அதை ஒளிங்க சரியாயிடும். ஒரு நேர்மையாளன் அதிகாரத்துக்கு வந்தா ஒரு நொடியில இதெல்லாம் ஒழியும். அதை தான் நான் சொல்றேன். ஆனால் மக்கள் மாறணும்ல, அதிகாரியை சரி பண்ணிடலாம், அமைச்சரை சரி பண்ணிடலாம், பெருங்கடலா இருக்கிற மக்கள் கடல் சரியாகணும்ல, அது தூய்மையா இருக்கணும், அது நஞ்சாயிடக்கூடாது. அங்கதான் பிரச்சனை இருக்கு. அதை சரி பண்ணணும். அது யார் சரி பண்ணணும்? நீங்க உங்களை சரி பண்ணிக்கீங்க, சரியாயிரும், அவ்வளவுதான். யாரு எனக்கு தகுதி இல்லை. இப்ப இந்த இடத்துல இது வேணாம்னு நினைக்கிறேன், அதுக்கு வேற இடம் இருக்கு, விட்டுருங்க. இது படம் படமா பேசுங்க. அது எனக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மேடை இருக்கு, அங்க பேசிக்கிறேன்.
சார், படத்துல சமகால அரசியலையும் அதே போல அரசு அலுவலகங்களையும் நடக்கக்கூடிய விஷயங்களையும் நிறைய பிரதிபலிச்சிருக்காங்க.
வேற
ஆனா ஊழலுக்கு எதிராக ஒருத்தர் கிளம்பி வராங்கன்னா அவங்களே மக்கள் வேற விதமா தான் பாக்குறாங்க.
இது அப்படிதான். நீங்க இயேசு சிலுவையில இல்லையா, நபிகளை கல்லால் எடுத்து தெரியலையா? நபிகள் போய் கேட்கிறாரு, என்னையுமா எறிவாங்கன்னு கேட்கிறாரு. உன்னைய தாண்டா முதல்ல எறிவாங்கன்னு. ஏன்னா நீங்க இங்க ஒரு அடிப்படை இருக்கு தம்பி, நல்லதை சொல்ல வந்தா நாத்திகம்பா, இல்லைன்னா நக்சலைட்டும்பா. நீங்க எந்த நல்லதை எடுத்தோன்னு கேட்டிருக்கிறீங்க? மக்களின் மனநிலை தான். தனக்கு பாதிப்பு ஏற்படும் பாருங்க. அந்த கதாபாத்திரம் பாருங்க தம்பி, இவரோட கதாபாத்திரம் சித்தார்த்தோடது. அவங்க அம்மா இறந்தவொடனே வந்தது, தனக்கு பாதிப்பு வந்தோடனே. அப்படி ஒவ்வொருத்தரும் தன்னலத்துல பார்க்கும்போதுதான் சமரசம் செஞ்சு சமரசம் செஞ்சு இந்த அடிமை சிந்தனை வந்துருது. அடிமை எப்படி உருவாகிறான்? அநீதி எதிர்ப்பு துணிவு இல்லாதவன் சகித்துக் கொள்கிறான். தொடர்ச்சியா சகிக்கிறவன் அடிமையாயிடுறான். அப்படிதான் எது ஒன்றையும் இழக்க தயாராக இல்லாதவன் பிரிதொன்றை எப்படி அடைய முடியும்? மரணம் யாருக்கு நிகழல? அது தவறு தவறு தான். பெத்த தாய் தந்தையரை செஞ்சாலும் தவறு தவறு தான் நினைக்கிறவன் தான் சரியானவனா இருக்க முடியும். சமூக மாறுதலை ஏற்படுத்த முடியும். அப்படிதான் மக்கள் இருப்பாங்க. மக்கள் அப்படிதான் இருப்பாங்க.
ஓகேம்மா.
அது எங்க பாட்டு கிடையாது, அது விடுங்க. அது அப்புறம் அண்ணன் பேசுறது. இது படம், படத்துக்கானது மட்டும்.